எப்பா எப்பவுமே சோறே போட மாட்டா, இன்னைக்குன்னு பார்த்து பாப்கார்ன் குத்துட்டாலே இன்னைக்கு ஒரு புடி.
டேய் பேசாம சாப்பிட்றா, எல்லாம் இரகத்தையும் புடுங்கிப்பேன்.
ஏன் ஒரு டீ வாங்கி கொடுக்க சொன்ன மாட்டேன்னு சொல்லல.
பத்து ரூபாய்க்கு நூறுரூபாவா?
நார்மல் டாகி தான் தட்டில் சாப்பிடணும், புள்ளைங்க டாகி. காலைல சோறு நைட்டு சோறு போட்டுறான், மத்தியான சோறுக்கு தான் நான் வேண்டி கூப்ப தாக்குதுப்பா.
டேய் சோறெல்லாம் செய்யல போட்டு. டேய் மண்டப்பையில என்னடா பண்ணுகிற?
யோ இதை வச்சுதான் பாத்ரூம் துடைக்கணும்னு சொன்னேன், இது எப்படியா கீக்கித்து?
<laughs> No, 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 no. <laughs>
Hello எல்லாரும் பாருங்க, இதுதான் என்னோட செல்ல டாகி. இது இவன் எப்படி கச்சாலும் நான் தப்பிச்சுனே இருப்பான் பாருங்க.
மவனே உன் கை மட்டும் ஒழுங்கா மாட்டான், உன் கையை சூப்பு வச்சு குச்சிடுறேன்டா.
டேய் எதனா சொன்னியா?
ஐயோ சொன்னா நைட்டு சோறு போட மாட்டானே. எதுவும் இல்லை சார். இவன் என்னடா இவன் ஆனா ஊனா வந்துடுறான், இவனை கடிச்சு இழுத்து காலி பண்ணும்.
தம்பி உஷாராரு, உனக்கு இருகத்து இல்லாம போயிடும்.